உரையாற்றுபவர் அடியேன் தாசன் தேரழுந்தூர் TV Narayanan. Thirumangai Alvar தேரழுந்தூர் பெருமாளை பற்றியும் செங்கமலவல்லி தாயாரை பற்றியும் அருளி செய்த பாசுரங்களை ஒவ்வொன்றாக இந்த பதிவிலிருந்து பார்க்க இருக்கிறோம். இதற்கு முன் ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். திருமங்கை ஆழ்வார் 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையில் அதற்கும் முன்னமே வாழ்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. எதுவாக இருப்பினும் அவர் குறைந்தது 1300 வருடங்களுக்கு முன்னர் வாழ்ந்தவர். அவரின் தேரழுந்தூர் பாசுரங்கள் அனைத்திலும் தேவாதிராஜ பெருமாள் மற்றும் தாயாரின் வைபவங்கள் மட்டுமின்றி ஊரின் அழகை பற்றியும் வீதி அழகை பற்றியும் வயல்களின் அழகை பற்றியும் அங்கு வாழ்ந்தவர்கள் பற்றியும் வர்ணித்து இருக்கிறார் என்பது ஒரு சிறப்பான அம்சம். ஊரை பற்றிய வர்ணனைகள் அனைத்தும் இன்றளவும் உண்மை என்று அங்கு சென்று வருவோர்க்கு விளங்கும். இப்போது முதல் பாசுரத்திலிருந்து தொடங்குவோம். தேரழுந்தூர் முதல் பாசுரம் 4000 திவ்ய பிரபந்தத்தில் 1588வது பாசுரமாக அமைந்துள்ளது. முதலில் பாசுரத்தை படித்து பின்னர் விளக்கத்தையும் கொடுக்கிறேன். தந்தை காலில் பெருவிலங்கு தாழவிழ நல் இருட்கண் வந்த எந்தை பெருமானார் மருவி நின்ற ஊர் போலும் முந்திவானம் மழை பொழியும் மூவா உருவின் மறையாளர் அந்தி மூன்றும் மணல் ஓம்பும் அணியார் வீதி அழுந்தூரே. விளக்கம்: தேவகிக்கும் வசுதேவருக்கும் மகனாக நள்ளிரவில் அவதரித்த அந்த கணத்திலேயே தன் தந்தையான வசுதேவரின் கால்களில் கம்சனால் கட்டப்பட்ட பெரிய விலங்குகளின் தாழ் நீக்கிய அளப்பரிய மகிமை கொண்ட கண்ண பெருமான் மழை பெய்ய வைக்கக்கூடிய அனல் ஓம்பும் அக்னி ஹோமங்களை மூன்று வேளையும் தவறாமல் செய்யும் மூப்பு இல்லாத உருவங்களை கொண்ட வேதியர்கள் நிறைந்ததுமான மற்றும் அழகிய வீதிகளை கொண்டதுமான இந்த தேரழுந்தூரில் தானே விரும்பி வந்து தேவாதிராஜனாக சேவை சாதிக்கிறான் போலும். இதுதான் இந்த பாசுரத்தின் விளக்கம். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV Narayanan, Chennai.